Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 8ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் புவியியலில் பாறை மற்றும் மண் பாடத்தில் வந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா 50. முதல் 27 கேள்விகள் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு கேள்விக்கும் 4 விடை கொடுத்துருக்கோம். சரியான விடை ரெட் கலரில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். முதல் கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது பாறை கோளம் என அழைக்கப்படுகிறதுனா நிலக்கோளம் தான். ரெண்டாவது கேள்வி, உலக மண் நாளாக கடைபிடிக்கப்படும் நாள் டிசம்பர் 5. உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆறாவது கேள்வி, மண்ணின் முதல் நிலை அடுக்கு கரிம மண் அடுக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் பாடவாரியாக பண்ணிட்டு வரோம். 12வது கேள்வி, புவியின் மேற்பரப்பில் அமைந்துள்ள முக்கியத்துவம் வாய்ந்த கோளம் நிலக்கோளம். கேள்வியை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பார்த்துட்டு பதில்கள் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிட்டே வாங்க. 16வது கேள்வி, நிலக்கரி, எண்ணெய் மற்றும் இயற்கை போன்றவைகள் வாயு உருவாக முக்கிய ஆதாரமாக விளங்குகிறதுனா தீப்பாறைகள் தான். உங்களுக்கு அடுத்து என்ன சாப்டர்லேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டாலும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு தான் பாடவாரியாக வீடியோஸ் போட்டுட்டு வரோம். ஒரு ஒரு பாடத்துக்கும் 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள் தனித்தனியாக போட்டுட்டு இருக்கோம். 25வது கேள்வி, டேஸ் என்ற சொல் லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டதுன்னா இக்னீசியஸ். லாஸ்ட் கேள்வி 27வது கேள்வி பார்த்துட்டோம். அடுத்து சரியா தவறாக தான் பார்க்க போகிறோம். 10 கேள்விகள் 10 மதிப்பெண்கள் உங்களுக்கு. 29வது கேள்வி, கனிப்பாறையிலிருந்து பலகைகள் உருவாகிறது, சரி அப்படின்னு தான் சொல்லுவோம். நிறைய சேனலில் கேள்வி மட்டும்தான் போடுவாங்க, ஆனால் நம்ம சேனலில் உங்களுக்கு பதில்களோடு போட்டுட்டு வரோம் பாருங்கள். 33வது கேள்வி, புவியின் மேலோடு பாறைகளால் உருவானது, சரிதான். சரியா தவறான்னு கரெக்டாக படித்து பார்த்துட்டு சூஸ் பண்ணுங்கள். கேள்விகளை மனப்பாடம் பண்ணிட்டு போகாதீங்க, பதில்கள்லாம் நம்ம மாற்றிருப்போம். ஏன்னா க்ரியேட்டிவ் கொஸ்டின்ஸும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம் சாப்டர் வைஸ், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த கோடிட்ட இடங்களை நிரப்புக. 13 கேள்விகள், மொத்தம் 13 மதிப்பெண்கள். 40வது கேள்வி, டேஸ் பாறை முதன்மை பாறை என்று அழைக்கப்படுகிறதுனா தீப்பாறை தான். 42வது, புவியின் தோல் என்று டேஸ் அழைக்கப்படுகிறது, மண்.
44 செடிமெண்டரி என்பதன் பொருள் படிய வைத்தல் தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோவில் ஃபுல் வீடியோ Study Materials வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க. Study Materials எப்படி கலெக்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறோம். 50வது கேள்வி, நன்கு வளமான மண் உருவாக ஏறத்தாழ டேஷ் வருடங்கள் ஆகும். 3000 வருடங்கள் ஆகும். இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களும் நல்ல மதிப்பெண்கள் வாங்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.